அதாவது ஊர்ப்புறங்கள்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பழமொழி இல்ல, நடைமுறையிலே பார்க்கிறோம் நிறைய இடங்கள்ல. 10 ரூபாயை கீழே போட்டுட்டு நம்முடைய கவனத்தை அந்த 10 ரூபாயின் மீது திருப்பிவிட்டு நம்முடைய பர்சை நமக்கு தெரியாமலேயே திருடிவிட்டு போகிற ஒரு நடைமுறை. அதுக்கும் இதற்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. ஏன்னா மக்களை உங்களுடைய நலனுக்காக வங்கி கணக்கு தொடங்குங்கள் என்று சொல்லி கவனத்தை திருப்பிவிட்டு மக்களுடைய சேமிப்பு முழுவதையும் அந்த வங்கிக்கு கொண்டு வந்து கார்ப்பரேட்டுகளுக்கு கடனாக தாரை வார்க்கிற ஒரு நடைமுறைக்காக செய்யப்படுகிற திட்டமிட்ட சதி ஏற்பாடு இதெல்லாம். இதற்கும் மக்களுடைய பயன்பாட்டுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. நீங்க மக்கள் வந்து இன்னைக்கு வரி கட்டாம இருக்கிறாங்களா அல்லது கருப்பு பணம் வைத்திருக்கிறாங்களா அல்லது கார்பரேட்டுகள் வரி கட்டாம இருக்கிறாங்களா கருப்பு பணம் வைத்திருக்கிறாங்க ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தா மக்கள் இதுல எந்த தவறும் செய்யாத அப்பாவிகள். முழுக்க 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 கருப்பு பணமாக இருந்தாலும் கள்ளப்பணமாக இருந்தாலும் வரி ஏய்ப்பு செய்யப்பட்ட பணமாக இருந்தாலும் அதை வைத்திருப்பவர்கள் கார்பரேட்டுகள்.
இல்ல, சாமானிய மக்கள் வங்கியில பணம் போட்டா எப்ப தேவைனாலும் அவங்க போய் எடுத்துக்க முடியும்ல. அவங்களுக்கு அந்த பணத்தை இல்லைன்னு யாரும் சொல்ல போறது இல்ல, வங்கி சொல்ல போறது இல்ல.
அதாவது எனக்கு வங்கி கணக்கு தேவை என்று வரும்போது நான் தொடங்குவேன் போய். வங்கி கணக்கு இல்லாமல் என்னுடைய வியாபாரம் நடக்காது அப்படின்னா என்னுடைய தேவைக்காக நான் அந்த வங்கியை நாடி போவேன். இது வந்து எனக்கான தேவைக்காக நான் வங்கியை நாடி போவது. ஆனால் ஒரு உத்தரவின் மூலம் அத்தனை பேரையும் வங்கியை நாடி வர வைப்பது, அந்த நெருக்கடிக்கு உள்ளாக்குவதுங்கிறது அந்த மக்கள் மீதான நலனா அல்லது வங்கிகளுக்கு அந்த மக்களை வரவழைப்பதன் மூலம் கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாக நீங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை இதற்கு பின்னால் இருக்கிறதாங்கிறது தான் கேள்வி. அப்ப இயல்பாக நடப்பது வேறு, உத்தரவின் மூலம் ஆணையின் மூலம் நடப்பது வேறு. இப்ப இந்த ஆணையின் மூலம் ஏற்கனவே என்ன நடந்திருக்குங்கிறது அந்த டிராக் ரெக்கார்டை வச்சுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏற்கனவே வங்கிகளில் சேர்ந்திருக்கிற மக்கள் பணம் யாருடைய பயன்பாட்டுக்கு போயிருக்குது? இப்ப மக்கள் வரி கட்டாம இருக்கிறாங்களா, கார்பரேட் வரி கட்டாம இருக்கிறாங்களா? இன்னைக்கு சுவிஸ் வங்கியில 64 விழுக்காடு தேங்கி கிடக்கிற பணம், பதுக்கப்பட்டிருக்கிற பணம் கார்பரேட் பணம் என்றுதான் சொல்லப்படுகிறது. நம்ம வந்து அரசியல்வாதி பணம் 3% இருக்குது, பதுக்கல்காரர்கள் கடத்தல்காரர்களுடைய பணம் மீதி விழுக்காடு இருக்கிறது. 64 விழுக்காடு கார்பரேட்டுகள் பணம். அப்ப இந்த பணம் வந்து முறைகேடான பணம் தான். இவர்கள்லாம் வங்கி கணக்கு தொடங்காதவர்களா? வங்கி அட்டையின் மூலம் பண பரிவர்த்தனை செய்யாதவர்களா? அப்போ வங்கி கணக்கு தொடங்குவதற்கும் கருப்பு பணத்திற்கும் ஊழலுக்கும் தொடர்பு கிடையாது. அது வேற, இது வேற.
அதாவது
மோடி சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த ஆதார் அட்டை உருவாக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் இருந்தவர் அவர் என்ன சொல்றாருன்னா, மக்கள் வந்து கையில பணம் வச்சுக்கிட்டு செலவு பண்றது வந்து ஒரு எளிய வழின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இனி கையில் பணம் வைத்திருப்பது மிகப்பெரிய தொந்தரவான வழி என்று உணர ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் இயல்பாக இனி ATM கார்டுக்கு இந்த மின்னணு பண பரிவர்த்தனைக்கு வந்து விடுவார்கள் அப்படிங்கிறார். அப்ப அவரு சொல்றதா இதுல நாம கவனத்துல வைக்கணும். இது யாருக்கு ஆதரவாக போய் முடிய போகுதுங்கிறத பார்க்கணும். நீங்க சகோதரி சொன்னாங்க, இந்த கடன்கள் முழுவதும் மக்களுடைய பயன்பாட்டுக்கு தான் கொடுக்கப்படுது அப்படின்னு. இன்னைக்கு ஆசியாவிலேயே வாராக்கடன் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நாடு இந்தியாவா இருக்குது. இந்த வாராக்கடன் யாருக்கு வழங்கப்பட்டிருக்குது? கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடி கடன் முழுக்க முழுக்க கார்பரேட்டுகளிடமிருந்து வர வேண்டிய பணம் வராம இருக்குது. இப்ப அவர் நம்ம ரகுராம் ராஜன் வந்து சொன்னாரு, வங்கிகள் தலைவர்களை எல்லாம் கூட்டி வங்கிகளுடைய அதிகாரிகள் எல்லாம் கூட்டி பேசும்போது, கேளுங்க, இல்ல அதுதான் அதுதான் நான் சொல்ல வரேன்.
இல்ல, அதை மீட்டெடுப்பதற்கு அவங்க தனி நடவடிக்கை, இது தனி நடவடிக்கைன்னு தான் சொல்றாங்க.
இந்த பணம் என்னவாக போகிறதுன்னு பார்க்கணும்ல.
அரசு தரப்புல விளக்கம் அப்படிதான் கொடுக்கறாங்க.
இந்த பணம் மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரப்போகிறதா அல்லது கார்பரேட்டுகளுக்கு போக போறதாங்கிறத பழைய அனுபவத்திலிருந்தா நம்ம பேச முடியும். பழைய அனுபவம்னா இதெல்லாம் இப்ப நாட்டுல நடக்காதது மாதிரியும் இனிதான் புதுசா முழுக்க நடக்க போறது மாதிரியான ஒரு தோற்றம் விதைக்கப்படுது. உலகமய சூழலுக்கு பிறகு கடந்த 20 ஆண்டுகளில் படிப்படியாக இந்த நிலையை நோக்கி மக்கள் நகர்த்தப்பட்டு விட்டார்கள். அதுல பலனடைந்தது மக்களா கார்பரேட்டுகளாங்கிறது தான் இங்க விவாதமே. இதை வைத்து பார்க்கும்போது, நமக்கு கடந்திருக்கிற அனுபவத்தை வைத்து பார்க்கும் போதே பலன் மக்களுக்கு கிடைக்கல. மக்களுக்கு சரியான சாலை வசதி கிடைச்சிருக்குதா? மக்களுக்கு சரியான கழிப்பிட வசதி கிடைச்சிருக்குதா? மக்களுக்கு மருத்துவ வசதி கிடைச்சிருக்குதா? கல்வி கிடைச்சிருக்குதா? இந்த 20 ஆண்டுகள்ல தானே கல்வி கட்டணம் செலுத்தி படிக்க வேண்டிய நிலைமைக்கு மக்கள் வந்திருக்காங்க. மருத்துவம் காசு இல்லாம பார்க்க முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஒரு பணம் படைத்தவர்களுக்கான ஒரு சூழலா இங்க கட்டியமைக்கப்பட்டிருக்குதுல. இப்ப இங்க சென்னையில என்ன நடந்துச்சு, நான் அதான் முதல்ல சொல்லணும்னு நினைச்சேன். நோக்கியா ஒரு கம்பெனியை தொடங்குறாங்க. நோக்கியால வேலை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் அவ்வளவு பேர்கிட்ட இருந்தும் அரசுக்கு தேவையான வரியை வாங்கிடுச்சு நோக்கியா. ஆனா அந்த நோக்கியா வரி கட்டுச்சாங்கிறதான் கேள்வி. இப்ப அங்கே பணியாற்றிய பணியாளர்கள் என்பவர் மக்கள். நோக்கியா ஒரு கார்பரேட் நிறுவனம். அவங்க வரி ஏய்ப்பு செஞ்சுட்டு 22,000 கோடி வரி ஏய்ப்பு செஞ்சுட்டு போயிட்டாங்க. கடையை மூடிட்டு போயிட்டாங்க. இப்போ அவர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் அரசு செய்து கொடுத்தது. ஆனால் மக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்ததா?
இல்ல, வாரா கடனை
இது ரெண்டு தான் முரண்பாடு. இது
வசூலிக்கிறது, வரி ஏய்ப்பு செய்யக்கூடிய நிறுவனங்களை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர்றது, கருப்பு பணத்தை ஒழிக்கிறது, மக்களை மின்னணு பரிமாற்றத்துக்கு மாத்துறது, இது எல்லாமே வேற வேற நடவடிக்கையா?
கொண்டு வரலையே, கொண்டு வரலையே. ரகுராம் ராஜன் நான் அதுதான் வேற வேற நடவடிக்கை இல்ல, வேற வேற நடவடிக்கை இல்ல, ஒரே நடவடிக்கை.
இல்ல நீங்க அதை செஞ்சாதான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லணுமா?
நான் தான் சொன்னேன், எனக்கு தேவைன்னா நான் வங்கிக்கு போவேன், எனக்கு தேவைன்னா நான் கார்டு வாங்கிப்பேன். ஆனா மக்களை அனைவரையும் நீங்க கார்டு வாங்கினாதான் உங்களுடைய பொருளாதார நடவடிக்கை நடக்கும் என்கிற நிலைக்கு கொண்டு வந்து விடுவதனுடைய நோக்கம் என்னங்கிறதா கேள்வி.
சொல்லுங்க, என்ன நோக்கம்னு சொல்லுங்க.
எல்லாரையும் பிக் பஜாருக்கு போக வைக்கிறது தான், எல்லாரையும் கார்பரேட்டுகள் உருவாக்கி வைத்திருக்கிற மால்களுக்கு போய் பர்ச்சேஸ் பண்ண வைப்பதுதான்.
என்னங்க சொல்லுங்க.
இங்க இருக்கிற ஒரு சிறு குறு தொழிலாளர்கள், விவசாயிகள், அவர்கள் செய்கிற உற்பத்தி, அவர்களுக்குள் வங்கி பரிவர்த்தனை இல்லாமல் புழங்குகிற சிறு பணம், சிறு சேமிப்பு, வீட்டில் பெண்கள் வைத்திருக்கிற சேமிப்பு, இதை அனைத்தையும் வங்கியோடு தொடர்புபடுத்துவதன் மூலம் இந்த கோடான கோடி மக்களினுடைய பணம் வங்கிக்கு வரப்போகுது. இந்த வங்கிக்கு வரக்கூடிய பணத்தால் இங்கே கல்வி இலவசமாக வழங்கப்படுமா, மருத்துவம் இலவசமாக கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஏன்னா எல்லாத்தையும் இலவசமாக கொடுக்க கூடாது, இது போன்ற நல்ல அம்சங்களை இலவசமாக கொடுக்க கூடாது, பணத்துக்கு தான் கொடுக்கணும் என்பது உலக வங்கி வைத்திருக்கிற விதி. அந்த விதியை தான் இவர்கள் பின்பற்றுவார்கள்.
உலக வங்கி வைத்திருக்கலாம் விதி, ஆனா நம்ம நாட்டுல என்னத்தை அமல்படுத்த போறோம்?
என்ன இன்னைக்கு என்ன நடக்குது? வங்கிக்கு போனா 2000 மாத்திக்கலாம், பிக் பஜாருக்கு போனா 2000 மாத்திக்கலாம்னா தேசிய வங்கியும் பிக்
அதாவது
சரி, இந்த பகுதியை இது ஒரு ஆரோக்கியமான நடவடிக்கை என்னன்னு பார்க்கலாமா?
பஜாரும் சமதளத்தில். அதாவது குற்றம் செய்கிறவனை தண்டிக்கிற முறை என்பது எப்படி இருக்குதுன்னா, குற்றம் யார் செய்தாங்கன்னு புலனாய்வு செய்து அவர்களை தேடி பிடித்து கொண்டு வந்து சட்டத்தின் பிடியில் நிறுத்துவதுதான் குற்றம் செய்கிறவனை தண்டிக்கிற முறை. ஆனா நீங்க ஒட்டுமொத்த மக்களை அழைச்சிட்டு வந்து அவர்களை பரிசோதனை பண்ணி நீங்க எல்லாரும் வந்து செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, எனவே உங்களை பரிசோதிக்கணும்னு சொல்லி வந்து ஒரு ஸ்டேஷனுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துறதுக்கும் இது போன்று ஒட்டுமொத்த மக்களையும் ஒரு நடவடிக்கைக்குள்ள உட்படுத்துறதுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. நீங்க வரி ஏய்ப்பு செய்கிறவர்கள் யாருன்னு அரசாங்கத்துக்கு தெரியாதா? அதற்கென்று கண்டுபிடிப்பதற்கென்று தனித்துறைகள் இல்லையா இங்க? இப்படி ஒட்டுமொத்த மக்களையும் ஒரு நடவடிக்கை கீழே கொண்டு வந்துதான் அதை செய்ய முடியுமா?
இத்தனை வருஷமா அந்த நாட்டுல இருந்துட்டு தானே இருந்தது.
அதுதான் நான் கேட்க வரேன். அப்ப அந்த அமைப்புகளுடைய தோல்விங்கிறத ஒத்துக்கலாமா?
அது தோல்விதான். கரெக்ட்.
முழுக்க முழுக்க அந்த அமைப்புகளுடைய தோல்வி அது
60 வருஷங்க இந்த அமைப்புகள் ஒழுங்கா செயல்படலீங்க. அதனால இன்னைக்கு வேற வழி இல்ல.
இல்ல. இப்ப மட்டும் என்ன, இப்ப நீங்க வந்து 2 ஆண்டுகள்லையும் கூட அந்த அமைப்பை உங்களால செயல்பட வைக்க முடியலங்கிறத ஒத்துக்கங்க.
கரெக்ட்.
தலைமை அலுவலக கட்சி சார்பாகவும் அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாகவும் இன்று சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லூரி சாலையில் அமைந்திருக்கூடிய பாரத ஸ்டேட் வங்கியுடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து இடதுசாரிகள் ஆகிய கட்சிகளாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும், அதே போல மற்ற இடதுசாரி தோழமை கட்சிகளும், அதே போல தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையுடைய ஆகிய அமைப்புகளும் வந்து இன்று நடந்து வந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து பங்கேற்று வந்தார்கள். குறிப்பாக இது காலை 11 மணிக்கு தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வந்தது. சற்று நேரத்திற்கு முன்பு இந்த கல்லூரி சாலையில் வந்து இடதுசாரி அமைப்பினர் சேர்ந்த தொண்டர்கள் வந்து சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். தொடர்ந்து அந்த வங்கியை முற்றுகையிட்டும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த பகுதியில் ஏராளமான போலீசார் வந்து போடப்பட்டிருந்தாங்க. குறிப்பாக அவர்கள் வந்து வங்கிக்குள்ளாகவும் வங்கியோட முகப்பு வாயிலுக்கும் செல்ல அனுமதிக்க மறுத்திருந்தது. மாறாக வங்கிக்கு அருகாமையில் வந்து ஒரு இடம் ஒதுக்கி தரப்பட்டிருந்தது. அந்த இடத்தில் வந்து காலை 11 மணியிலிருந்து தற்போது வரை போராடி வந்தார்கள். ஆனால் சற்று நேரத்துக்கு முன்பு நீங்கள் அந்த நேரடி காட்சியை பார்த்திருப்பீர்கள். அதாவது இடதுசாரிகள் கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் ஒரு சிலர் வந்து மறியலில் ஈடுபட்டார்கள். அதாவது மத்திய அரசு அறிவித்த 500 மற்றும் பழைய 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்கிற அறிவிப்பை கண்டிக்கும் வகையில் குறிப்பாக இந்த கடந்த 20 நாட்கள் மேலாக சாமானிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம் என்கிற போர்வையில் வந்து சாமானிய மக்களின் குறிப்பாக ஏழை எளிய மக்களை பாதிக்கக்கூடிய வகையில் இந்த திட்டம் வந்து அமைந்திருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். சற்று நேரத்திற்கு முன்பு இந்த கல்லூரி சாலையில் வந்து ஏராளமான இடதுசாரி கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் வந்து சாலை அமர்ந்த வண்ணம் கோஷமிட்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அந்த நேரடிகள் காட்சிகளை பார்க்கலாம். சற்று நேரத்துக்கு முன்பு அவர்கள் அனைவரும் வந்து தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த போராட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக அவருடைய மாநில செயலாளர் முத்தரசன், அதே போல மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன், அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார், அதே போல தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவையுடைய தலைவர் தா வெள்ளையன் உள்ளிட்டோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்கள். ஆர்ப்பாட்டமானது காலை 11 மணிக்கு தொடங்கி தொடர்ந்து தற்போது நடைபெற்று வருகிறது.
ரூபாய் நோட்டு பிரச்சனையில் பிரதமர் மோடியின் அறிவிப்பை வைகோ வரவேற்றுள்ள நிலையில் மக்கள் நல கூட்டணியில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான வைகோவின் கருத்துக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.
இந்த நடவடிக்கை நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களினுடைய ஆதரவை பெற்றிருக்கிறது. அடித்தட்டு மக்களுடைய ஆதரவு, யாருக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது. எனவே இந்த பிரச்சனையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நரேந்திர மோடி ஆதரிக்கிறோம். Hats off to Mr. Narendra Modi on this issue.
Modi கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கை நான் ஆதரிக்க என்று சொல்கிறார். அதை நாங்களும் ஆதரிக்கிறோம். ஆனால் கையாண்ட முறை என்ன? உண்மையில் கடந்த 20 தினங்களாக யார் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்? கருப்பு பணம் வச்சிருக்கோம், யாரும் பாதிக்கப்படலை. ரெண்டாவது, வைகோவுக்கே தெரியும், கருப்பு பணத்தை இன்றைக்கி வச்சிருக்கிறாள்லாம் பெரும்பகுதி பேர் பணமாக வச்சுக்கல, தங்கமாக வச்சுருக்கிறான், நிலமாக வச்சுருக்கிறான், கட்டடமாக வச்சுருக்கிறான், வெளிநாட்டு வங்கிகளில் கடன் வச்சுருக்கிறான். நான் வைகோ அவர்களை கேட்கிறேன், 7016 கோடி ரூபாயை தள்ளுபடி பண்ணியிருக்கிறாரு மோடி, அதை வைகோ வந்து ஆதரிக்கிறாரா? ஆதரிக்க முடியுமா அதை?
நடிகர் ரஜினியிடம் கருப்பு பணம் இல்லாததால் பிரதமர் மோடியின் அறிவிப்பை அவர் வரவேற்பதாகவும், நடிகர் விஜய் எதிர்ப்பு தெரிவிப்பதால் அவரிடம் கருப்பு பணம் இருக்கிறதோ என்கிற சந்தேகம் எழுவதாகவும் பாஜக தேசிய செயலாளர் ஹெச் ராஜா கூறியுள்ளார். சென்னை மேற்கு மாம்பலத்தில் வணிகர்களை சந்தித்த ஹெச் ராஜா எதிர்க்கட்சிகள் இன்று நடத்தவுள்ள போராட்டத்தில் பங்கேற்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய ஹெச் ராஜா, ஊழல் செய்தவர்களும் கொள்ளையடித்தவர்களுமே இன்று நடைபெறும் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளதாக கூறினார். ரூபாய் நோட்டு மாற்றம் தொடர்பான மத்திய அரசின் நடவடிக்கையை நடிகர் ரஜினி ஆதரிப்பது பற்றியும் நடிகர் விஜய் எதிர்ப்பது பற்றியும் குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது ஹெச் ராஜா இவ்வாறு கூறினார்.
ரஜினிகாந்த் வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறார், அதனால அவர் கையில் எதுவும் இருக்காது வரவேற்றிருக்க. ஆனால் விஜய் கையில் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதனால.